ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு ஆன்மநேயம் கொண்ட கடலூர் சன்மார்க்க சங்க உறவுகளே, ஒவ்வொரு நாளும் நமது சபையில் சீரும் சிறப்புமாக குறைவின்றி மூன்று வேளையும் அன்னதர்மம் நடந்து வருகிறது. இது வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் இட்ட கட்டளையாகும். எல்லா புண்ணியங்களுக்கும் மேலான புண்ணியத்தை பெறுவதற்கு மற்றும் கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்கும் ஒரே வழி அன்னதர்மம் செய்வதுதான். அதை தவிர வேறு வழி இல்லை. எனவே அந்த அன்னதர்மத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தோமானால் நம்ம வாழ்க்கையில் வருகின்ற அத்துணை குறைகளும் நீங்கி உடல் நலமும் மனநலமும் பொருளாதார நலமும் எல்லா நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ முடியும் என்று வள்ளல் பெருமான் அறிவித்து சொல்லியும் எழுதி வைத்தும் இருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து இந்த சபையில் அன்னதர்மம் நடந்து வருகிறது. மற்றும் உலகில் உள்ள அத்துணை சபைகளிலும் இந்த அன்னதர்மத்தை கடைபிடித்து வருகிறார்கள். அந்த வகையிலே தனது தகப்பனார் தெய்வ திரு ஜே தங்கராஜன், தனது தகப்பனார் தெய்வ திரு ஜே தங்கராஜன் ஐயா அவர்கள் வருவாய்த்துறை ஓய்வு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு, அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று 4/7/2025 வெள்ளிக்கிழமை மதியம் அன்னதர்மம் வழங்கும் நற்குண குடும்பம் தெய்வ திரு ஐயா டி ராஜசேகரன் ஐயா அவர்கள், இவர்கள் ராதாகிருஷ்ணன் நகர், மஞ்சக்குப்பம், கடலூர் ஒன்றில் வசித்து வருகிறார்கள். இவர்கள் தொடர்ந்து இந்த சபையில் அன்னதர்மம் செய்து அதனால் வருகின்ற பலனை முழுமையாக அனுபவித்து வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லா வளமும் நலமும் பெறுவதோடு உடல் நலம் மேலும் மேல் மேலும் வளர்ந்து உடல் நலத்தில் இருக்கின்ற குறைகள் எல்லாம் நீங்கி சீரும் சிறப்புமாக குறைவின்றி வாழ நாம் அனைவரும் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் சிறப்பாக இருக்க வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உலகம் தழைக்க வந்துதித்த குருவே வருக, போதாதே உற்ற கலைகள் அனைத்தனையும் உணர்ந்தோய் வருக, ஒன்றிரண்டற்று இலகு பரமானந்த சுக இயல்பே வருக, இன்பதமை இரவாகதியில் ஏற்றுகின்ற இறையே வருக, என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக, கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற அமுதே கலந்தோய் வலகம் செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக, ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.